அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரி ஒன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி Mdasi Kitchen வீடியோவில் நம்ம வந்து டேப்லெட்ஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சுன்னா அதை குப்பையில் போடாமல் நம்ம எப்படி வந்து ஹெல்த்தி டேப்லெட்ஸை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும், நம்ம பாத்திரம் வந்து அதிகமாக ஆயிடுச்சுன்னா இல்லைன்னா உடம்பு சரியில்லாத டைமில் நம்ம எப்படி பாத்திரம் வந்து கழுவலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் ஒரு மட்டன் வந்து Cashew போட்டு ஒரு மட்டன் குழம்பையும் பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், நம்ம வந்து இந்த டேட் வந்து 24, இப்போ வந்து 25 இல்லைங்களா? அதனால் நம்ம இந்த டேப்லெட்ஸ் வந்து எல்லாமே அயர்ன் டேப்லெட்ஸ் டேட் ஆகிடுச்சு. இதை நான் தண்ணியில் போட்டுட்டு நல்லா அது கரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி செடிகளுக்கு போட்டு விட்டுறலாம். ரொம்ப அது நல்ல ஹெல்த்தியாக வளரும். அப்புறம் மிச்சம் உள்ள டேப்லெட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய டேப்லெட்ஸை இது மாதிரி ஜிப்லாக் பேக்கோ இல்லைன்னா சின்னதாக பாக்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதில் நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வெளியில் வைக்கக்கூடாது. அவங்க ரூம் டெம்பரேச்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்திரம் வந்து நம்மளுக்கு சில நேரத்துக்கு ரொம்ப அதிகமாக ஆகிடும். அப்புறமா நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லாத டைமு பாத்திரம் கழுவவும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு டப்போ இல்லைன்னா பெரிய பக்கெட்லேயோ நீங்கள் இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் நம்ம இதில் முதல்ல பிளேட் போட்டுட்டு அப்புறமா ஸ்பூன்ஸு அப்புறம் எதுனாலும் இருந்துச்சு வைக்கும்போது இது மாதிரி அடுக்கி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுறணும். 5 நிமிஷம் போதும். நான் வந்து சர்ஃபு வந்து யூஸ் பண்ணுறேன். சர்ஃபு யூஸ் பண்ணும்போது நல்லா வந்து ஸ்மெல் இல்லாத சர்ஃபு இருக்கும் இல்லைங்களா, அந்த சர்ஃபை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நம்மளுக்கு வந்து பாத்திரம் வந்து நல்ல இதாயிரும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி லிக்விட் இருந்தாலும் அதையும் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எல்லா பாத்திரமும் போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஈஸியாக எல்லா எண்ணெய் பிசுக்கு எல்லாம் போயிடும். அப்புறம் நம்ம கழுவி ஈஸியாக வச்சிடலாம். ஏன்னா தண்ணியில் வந்து அதிகமாக கை போடும்போது உடம்பு சரியில்லாத டைமில் நம்மளுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாத டைம் நம்ம இந்த மாதிரி நம்ம பாத்திரம் கழுவி வைக்கலாம், நம்மளுக்கு ஈஸியாக ஆகிடும். பாருங்க, எல்லா பாத்திரமும் நான் கழுவிட்டேன். மிச்சம் உள்ள தண்ணியிலையும் நம்ம வந்து அடுத்து நம்ம சாப்பிட்ற பிளேட்டெல்லாம் போட்டு கூட கழுவி வச்சுக்கலாம் குழந்தைங்கிட்ட சொல்லி. இது வந்து மட்டன் குழம்பு. இதை முதல்ல நான் வந்து குக்கரில் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சாச்சு. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் இந்த ஸ்டார் அனிஸ் சொல்லுவீங்களா அந்த அன்னாச்சி பூ, அப்புறம் ஏலக்காய் எல்லாம் நம்ம எடுத்தாச்சு. அப்புறம் ஆனியன் வந்து ஒரு 4 ஆனியன், நான் சின்ன ஆனியனுங்கிறனால 4 ஆனியன், தக்காளி ஒரு பெரிய தக்காளி, அப்புறமா வந்து இந்த Cashew வந்து எடுத்திருக்கேன். இது முதல்ல நம்ம வந்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அன்னாச்சி பூ, வெங்காயம் போட்டு கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளை பூண்டும் அதையும் நம்ம வந்து ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு 10 பூண்டும் நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்புறம் அது கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் நம்ம நல்லா வந்து ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து இதை மிக்சியில் வந்து நல்லா மையாக அரைச்சிக்கணும். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க என்னுடைய இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்காண்டி. அப்புறம் நியூ வியூவர்ஸாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. அப்புறமா நான் வந்து இந்த பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சமாக வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கொஞ்சமாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இந்த மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகா பவுட்ரு, மல்லி பவுடர், 2 டீஸ்பூன் மல்லி பவுடர், மிளகா பவுடர் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்காங்க. 1 டீஸ்பூன் சீரக பவுடர், இது எல்லாமே சேர்த்துக்கணும். நான் வந்து குக்கரில் வேக வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் வந்து உங்களுக்கு வந்து வேக வைக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி நீங்கள் நல்லா எல்லா மசாலாவும் போட்டுட்டு நீங்கள் குக்கரில் அப்புறமா கூட விசில் வச்சுக்கலாம். இங்கே வந்து குக்கர் வந்து இங்கே வந்து மட்டன் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால நான் முதல்ல குக்கரில் வேக வச்சுட்டேன். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் போட்டுட்டு பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வந்து ஆயிலை வதக்கிக்கலாம். அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து எப்போவும் கடைசியில் சேர்த்தா நல்லது. இந்த எண்ணெய் வந்து நல்லா பிரியணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். இந்த சூப்பு மிச்சம் உள்ள சூப்பையும் நான் இது கூட சேர்த்துக்கிட்டால் சூப்பரான நம்மளுக்கு மட்டன் கிரேவி ரொட்டி கூடயோ நம்ம சோறு கூடயோ வடித்த சோறு கூட ஜீரா ரைஸ் கூட கூட நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.